நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ சிக்கன் வந்துட்டு கிரேவி சூப்பராக வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கிராம்பு, பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ வந்து மூடி வச்சு வதக்கிக்கலாம். மூடி வச்சாச்சு. நான் எப்போவுமே மூடி வச்சு தான் வதக்குவேன். மூடி வச்சு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வதக்கும் போது நம்ம வந்து மீடியமாக வச்சு வதக்கணும், இல்லைன்னா சிம்மில் வச்சு வதக்குங்க, ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். மீடியமாக வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இல்லை கடையில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் சிக்கன் பொடி கூட இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன், பெரிய ஸ்பூனுக்கிட்ட. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க சிக்கன் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காதீங்க, சிக்கன்லேயே நல்லா தண்ணி விடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப மீடியமாக தான் வைக்கணும், இல்லை சிம்மில் கூட வச்சுக்கோங்க. இப்போ வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணிலாம் எதுவுமே விடலை. எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு மீடியமாக இருக்கட்டும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கறிலாம் வந்துடும். வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சும்மா ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சும்மா வெறுவாயில் கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் கொஞ்சமாக தேங்காய் பால் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.